அடடா, இந்த டிப்பு நம்மளுக்கு தெரியாமல் போச்சு. நானும் உங்களை மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ், சேமியா வாங்கி வச்சுருந்தேன், டப்பாவில் போட்டுட்டு வாங்கிட்டு வந்த உடனே அதை க்ளீன் பண்ண அப்புறமா வந்து தான் தெரிஞ்சுது நிறைய வந்து கோதுமை கலரில் வந்து புழு இருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு. உடனே இது வந்து என்னடா இது டப்பா அடியில் வந்து ஃபுல்லாக பொடி பொடியாக இருக்கே அப்படின்னு சொல்லி பார்த்தேன். அதுக்கப்புறமா தான் தெரிஞ்சுது இது ஏதோ உள்ளே இருக்குது போல இருக்குன்னு. க்ளீன் பண்ண அப்புறமா தெரியுது இந்த கோதுமை கலரை புழு மொத்தமாக இருக்குங்க. சரி, அதை நான் க்ளீன் பண்ணிவிட்டு எங்கள் அம்மா சொன்ன டிப்பில் நான் ட்ரை பண்ணேங்க. இது வந்து பிரியாணியில் வந்து நம்மளுக்கு ஒரு சின்ன ஒரு கொட்டை மாதிரி கொடுப்பாங்க இல்லையா, அதை போட்டு பாருங்கள். கண்டிப்பாக ஒரு புழு கூட உங்களுக்கு வராது. அது கரக்காயின்னு அப்படின்னு சொல்லுவாங்க தெலுங்குவில், தமிழில் என்னன்னு சொல்லுவாங்கன்னு எனக்கு தெரியாது. இது போட்ட உடனே குழந்தைங்களுக்கு வயிற்று வலி வர டைம்லலாம் அரைச்சி கொடுப்பாங்க. அந்த மாதிரி ஒரு டிப்பு தான் இது. ரொம்ப நல்லா யூஸ்ஃபுல் ஆகுங்க. அடுத்த டிப்பு பார்த்திங்கன்னா தனியா. தனியா வந்து வருஷ கணக்கில் நம்ம கூட இருக்கிறது தாங்க. ஆனால் அதை திறந்து பார்த்தா தான் தெரிஞ்சது இது வருஷம் பூரா இருக்கிறது இல்லைங்க. 2 4 நாள் இல்லை 5 நாள்லேயே புழு பிடிச்சி போயிட்டே இருக்கும். அந்த மாதிரி பார்த்திங்கன்னா டப்பா திறந்த உடனே பாருங்களேன் புழு எப்படி இருக்குன்னு. அது பார்த்திங்கன்னா பறந்து ஓடுது. இந்த மாதிரிலாம் இருக்குங்க தனியா. தனியாவும் அப்புறமா பார்த்திங்கன்னா டப்பா திறந்த உடனே எப்படி பறக்குது பார்த்திங்களா. அது மொத்தமாக முறத்தில் போட்டுட்டு மொத்தமாக க்ளீன் பண்ணிட்டேன். க்ளீன் பண்ணிட்ட அப்புறமா இதை வந்து அப்படியே விட்டுட்டோன்னா நம்ம தனியாக மொத்தமாக வேஸ்ட் ஆகிடுங்க. அப்புறம் தூக்கி தான் நம்ம போடணும். பார்த்திங்களா தனியாக்குள்ளே எத்தனை முட்டை போட்டு வச்சுருக்குன்னு இது நம்மளுக்கு தெரியவே தெரியாது. இது வந்து அப்படியே வருஷக்கணக்கில் இருக்கணும்னா அட்லீஸ்ட் நம்மளுக்கு வந்து வருஷம் பூரா இருக்கணும்னா தனியாக வந்து வறுத்துட்டு நல்லா ஆற வச்சு டப்பாவில் போட்டு பாருங்கள். சூப்பராக வந்து உங்களுக்கு வந்து வருஷ கணக்கில் இருக்கும், ஒன்றுமே கேடு ஆகவே ஆகாது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். அடுத்த டிப்பு பார்த்தீங்கன்னா புளி. புளி வந்து நம்மளுக்கு வருஷ கணக்கில் என்னங்க, 2 வருஷம் 3 வருஷம் அப்படின்னு சொல்லி கூட இருக்கும். அந்த மாதிரி ஸ்டாக் ஸ்டாக்காக வாங்கி வச்சுப்பாங்க பெரிய ஃபேமிலிக்கெல்லாம். நாங்களும் அந்த மாதிரி தான் வாங்கி வச்சுருந்தோம். ஆனால் ஃபஸ்ட்டு ஜாடிக்கு ஏற்ற மூடியான்னு கரெக்டாக பார்த்துக்கோங்க. இல்லைன்னா நம்மளுக்கு அந்த கலர் வந்து ரெகுலராக நம்மளுக்கு கிடைக்கவே கிடைக்காது. நான் இது வச்சு 6 மாதமாவது நான் எத்தனையோ வாட்டி எடுத்து எடுத்து யூஸ் பண்ணியிருக்கேன். ஆனால் அந்த கலர் மாத்திரம் மாறவே இல்லை. அது எப்படி என்னென்னு பார்க்கலாம் வாங்க. நான் ஃபஸ்ட்டு கேக் பண்ணுறது ஒரு ஜஸ்ட்டு கப் கேக் இருக்கும் இல்லையா, அதோட பேப்பர் எடுத்துக்கிட்டு அதோட ஜாடிக்கு தகுந்த மாதிரி மூடி போட்டுட்டு வச்சுருந்தாங்க. அந்த கலர் மாறாமல் அப்படியே இருந்தது. எனக்கு கிட்ட கிட்ட வந்து இது வந்து 2 வருஷம் ஆனாலும் இது வந்து மாறாது, நல்லா கிளியர் ஆகிடுச்சு, கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. அவ்வளோ சூப்பரான ஒரு டிப்பு ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப்பு கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு வந்து வடைன்னு அப்படின்னு சுட வராது, சுட்டாலும் கரெக்டான ஒரு ஷேப் வரவே வராது. இந்த ஷேப் வரணும்னா ஒரே ஐடியா, டீ ஃபில்டர் பிடிப்போம்ல, அதை வந்து ஒயிட் துணி எடுத்து கட்டி பாருங்கள், சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். அதுக்கப்புறம் வடை நல்லா வரும்.